இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
பாடகி suchitra திரும்பவும் அந்த பழைய விஷயங்களை கிளறி பேட்டி கொடுத்த நிலையில கடந்த 5 நாட்களா ஏகப்பட்ட வெறுப்புணர்வுகளை சந்திச்சுட்டு வந்ததா சுசித்ராவோட முன்னாள் கணவரான Karthik kumar Instagram பக்கத்துல ஒரு போஸ்ட் ஒன்று வெளியிட்டிருக்காரு. பாடகி suchitra தன்னோட முன்னாள் கணவர் Karthik kumar பத்தி ஏகப்பட்ட விஷயங்களை வெளிப்படையா பேசுறேன் அப்படின்ற பேர்ல அவர் மீது பல அவதூறுகளை அடுக்குனாங்க. அப்படி சுசித்ராவோட பேச்சுக்கு நேரடியான பதில் கொடுக்காம Karthik kumar தொடர்ந்து தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல போஸ்ட் மூலமாகவும் ஸ்டோரி மூலமாகவும் சில விஷயங்களை வந்து வெளிப்படுத்திக்கிட்டு இருந்தாரு. இந்த நிலையில அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் போஸ்ட்ல கடந்த 5 நாட்களாகவே பல்வேறு தரப்புல இருந்து அதிக அளவிலான ஒரு வெறுப்பை நான் சம்பாதிச்சிட்டேன். பட் இருந்தா கூட இந்த கஷ்டமான சூழல்ல எனக்காக ஆறுதல் சொல்லி ஆதரவா இருந்த எல்லாருக்குமே நன்றி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸ்டாண்டப் காமெடியனா இருக்கக்கூடிய Karthik kumar வெளிநாடுகள்ல ஏகப்பட்ட நிகழ்ச்சிகளை நடத்திக்கிட்டு வராரு. ஸோ இதனால கடந்த ஒரு வாரமாவே மனதளவுல கஷ்டப்பட்டுட்டு வந்த நிலையில இப்ப நான் திரும்பவும் நல்ல நிலைக்கு, அதாவது பழைய நிலைக்கு நான் வந்துட்டதாகவும் நிறைய மீம்ஸ் ஜோக்ஸை வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து அனுப்பி கொஞ்சம் கொஞ்சமா நான் சிரிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவர் போடக்கூடிய போஸ்ட்டுகளுக்கு கீழேயும் வீடியோக்களுக்கு கீழேயும் அவங்களோட ஃபாலோவர்ஸ் வந்து, சார் நீங்கள் வந்து ரொம்ப தங்கமான மனுஷன் தான், உங்களை பற்றி எங்களுக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவருக்கு ஆதரவாக வந்து நிறையா கமெண்ட்ஸை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று அவர் வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கடந்த சில நாட்களாகவே நிறைய ஸ்ட்ரகிள்ஸை நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன், நிறைய பிரச்சனைகள் வந்து போய்கிட்டு இருக்கு, அது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ கடந்த சில நாட்களாகவே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராமுக்கு ஃபாலோவர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காங்க. கிட்டத்தட்ட 15,000 ஃபாலோவர்ஸ் வந்து எனக்கு அதிகமாக இருக்கிறாங்க. மற்றவங்களை சிரிக்க வைக்கிறதும் சரி, ஜோக்ஸ் பண்ணுறதும் சரி, இதுதான் என்னோட தொழில், இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், என்னோட ஃபாலோவர்ஸும் அதுக்காக தான் வராங்க. தேவையில்லாத விஷயங்களுக்காக ஒரு வேளை நீங்கள் வந்து மென்டல் ஹெல்த் பாதிக்கிற மாதிரி மற்ற ஏதாவது விஷயத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அன்ஃபாலோ பண்ணிருங்க. திரும்பவும் நான் சொல்கிறேன், என்னோட ஜோக்ஸ்க்காகவும் அந்த லாஃபருக்காகவும் நீங்கள் வரல அப்படின்னா தயவு செஞ்சு அன்ஃபாலோ பண்ணிருங்க, இது ஒரு ட்ரிகர் வார்னிங் அப்படின்னு சொல்லி அவர் வீடியோ வெளியிட்டிருக்காரு. ஸோ Karthik kumar கடைசியா போட்ட இந்த போஸ்டுகள் மூலமா அவர் வந்து கடந்த 5 நாட்களா மிகப்பெரிய அளவுல மன உளைச்சல்ல இருந்திருக்கிறாருன்னு, Karthik kumar கடைசியா போட்ட போஸ்டுகள் மூலமா அவர் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல்ல இருந்துட்டு வரதாகவும், அதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்னா இந்த மாதிரியான நெகட்டிவிட்டியை சுத்தமா வந்து போக்கிடணும். அதனாலதான் தன்னோட ஃபாலோவர்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா என்னோட கண்டென்ட்டுக்காக வர்றவங்க மட்டும் இருங்க, மற்ற எல்லாரும் வேற ஏதாவது எதிர்பார்த்து வரீங்கன்னா தயவு செஞ்சு போயிடுங்க அப்படின்றத வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபாலோவர்ஸ் எல்லாமே இதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.